வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய Golden Bakthi டிவி சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் கரம் சிரம் தாழ்ந்து வணங்கி, மிதுன ராசி காலபுருஷனுக்கும் மூன்றாம் இடம், சரராசி ஸ்திரராசி உபயராசி, சரலக்கணம் ஸ்திரலக்கணம் உபயலக்கணம். அப்போ மூன்றாம் இடம் உபயம். அப்போ மூன்றாம் இடம்னாலே காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம். அப்போ காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம் அது வந்து யாருக்கு அதிகாரி? புதனுடைய அதிகாரி. அப்போ புதன் வந்து சனிக்கு எப்படிப்பட்டவர்? நட்பு கிரகம். அப்போ நட்பு கிரகம்னா அப்போ சனி வக்கரம் என்ன நிலைமையில இருக்கும்? அவருக்கு எதிரடையாக இருக்கும், அவருக்கும் எதிரடையாக இருக்கும். ரிச ரிஷபத்தை விட அவருக்கு எதிரடை பத்து பர்சன்ட் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா புதனும் சனியும் தன்னை விட்டு போகாது. புதனும் சனியும் ரொம்ப மிகப்பெரிய நெருக்கமான கிரகங்கள். அப்படி இருக்கும்போது அப்போ வக்கர நிவர்த்தி எப்படி இருக்கும்? உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஏற்கனவே உங்களுக்கு உங்களுடைய உங்கள் ஜாதகத்தில் இப்போ ராசிநாதன் முயற்சிக்குரியவன், வெற்றிக்குரியவன், சகோதரனுக்குரியவன் எல்லாமே புதன். அப்போ புதன் மூணாம் இடத்துல மிதுனத்தில் இருக்காரு. அப்போ மிதுனத்தில் யாரோடு இருக்காங்க பாருங்க, புதன் சுக்கிர யோகத்தோடு இருக்காங்க. புதன் சுக்கிர யோகத்தோடு இருக்காங்க. அது ஒரு யோகம் உங்களுக்கு வலுத்து பெற்று இருக்கின்றது. அதோடு சூரியனும் சேர்ந்திருக்காங்க. அப்போ சூரியன் இருக்கும்போது அங்கே கொஞ்சம் அஸ்தமனம் ஆகும். என்றைக்குமே சூரியன் சுக்கிரன் ஒன்று சேரக்கூடாது. என்றைக்குமே புதனும் குருவும் ஒன்று சேரக்கூடாது. என்றைக்குமே ராகுவும் கேதுவும் ஒன் சந்திரனும் ராகுவும் சந்திரனும் கேதுவும் சந்திரனும் சனியும் ஒன்று சேரக்கூடாது. இது நிறைய சொல்லியிருக்கிறேன் உங்கள்கிட்ட. ஆனால் இதில் உங்களுக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்டு? உங்கள் மூணாம் இடத்துல மிதுன ராசிக்கு வக்கர நிவர் வக்கரம் ஆரம்பித்தாலும் உங்களுடைய ராசிக்கு குரு பன்னெண்டில் இருக்கார். உங்கள் ராசிக்கு கோச்சாரத்தில் குரு வேற இருக்கார். அப்போ குரு உங்களுக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு குருயும் குரு வக்கரமாகிறதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அப்போ குரு வக்கரம் வந்து ரிஷபத்தை விட மேசத்தை விட ரிஷபத்தை விட மிதுனத்துக்கு மிக அற்புதமான பலனை கொடுப்பார். ஏன்? புதனும் குருவும் பகை கிரகம். அப்போ வக்கரம்னு எதிரடைன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்போ எதிரிடுங்கும்போது மிதுன ராசிக்கு சனீஸ்வரனுடைய வக்கரத்தை விட குரு வக்கரம் தான் அதிகமான பலனை கொடுக்கும். எதை வச்சு கொடுக்கும்? எந்த பேசிக்கில் கொடுக்கும்? உங்களுடைய தசாபுத்தியை வச்சு கொடுக்கும். அதை மறந்துடாதீங்க. தயவுசெய்து நேயர் பெருமக்கள் உங்களுடைய த உங்களுடைய ஜனன ஜாதகத்தை மறந்துடாம கேளுங்க. என்ன சந்தேகம் வேணாலும் கேளுங்க. உங்கள் ஜாதகத்தை வச்சுட்டு கேளுங்க. பொதுவான விதியை வச்சு கேட்காது. பொதுவான கருத்துக்கள் கேட்கறதுக்கு நாங்கள் பதில் சொல்லுவோம். தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதுல்ல. உங்கள் ஜாதகத்தில் என்ன வேணாலும் கேட்கலாம். பன்னெண்டு க பன்னெண்டு பாவகத்தில் என்ன வேணாலும் கேட்கலாம். ஐயா பொறுமையாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு நாங்கள் காத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு தான் எல்லாம் நாங்கள் மீடியாக்கள்லாம் உங்களுக்காக இருக்கிறோம். வாழ்த்துக்கள். அதே போல் கண்டிப்பாக சனீஸ்வரனுடைய சனீஸ்வருடைய வக்ரம் நூற்றி நாற்பது நாட்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி தான் என்னென்ன தொழில், கல்வி சம்பந்தப்பட்ட தொழில், பல்கலைக்கழகம், பாடநூல், எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டு. அதை விட இன்னும் உங்களுக்கு உங்களுக்கு மிக உகந்த தொழில் வந்து ஜெராக்ஸ். மிதுன ராசிக்கு ஜெராக்ஸ் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை விட்டு ரியல் எஸ்டேட்னு போயிடாதீங்க. அதை விட்டு நான் பொருளாதாரம் பண்ணுறேன், நான் ஃபைனான்ஸ் பண்ண போகிறேன்னு போயிடாதீங்க. ஜெராக்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில், கருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், அதே மாதிரி ரோடு போடுறது, நம்ம ரோடு போடுறோம், கருப்பு சம்மந்தப்பட்ட தொழில். ஏன்னா சனியினுடைய இது தானே, சனியுடைய தாக்கம் தானே. அப்போ அந்த மாதிரி என்பது மத்தியம பலனை கொடுக்கும். அப்போ தொழிலில் ரொம்ப கவனமாக இருக்கணும், ட்ராவலில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். ஏன்னா மூணு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் இருக்கார், அயன சயன போக விரைய சுகத்தில் இருக்கார் குரு. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் மிதுனராசி நேயர்கள். இந்த சனி வக்கரம் உங்களுக்கு மத்தியம பலனை கொடுக்கும். அதே சமயத்தில் குரு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய எதிரடியாக இருக்கிறது குரு தான். மிதுனத்துக்கு எதிரடியாக இருக்கிறது குரு. அதனால அது நல்ல பலனை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து அல்ல. எப்போதுமே பரிக்கல்ல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர், பரிக்கல் உங்க உங்க உங்கந்த எந்தெந்த ஏரியாவில் இருக்காங்க, உந்த எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க அந்தந்த ஏரியாவில் இருக்க. இப்போ கும்பகோணம் எடுத்துக்கோங்க, திரு கும்பகோணம் எடுத்துக்க உப்பிலியப்பன் பெருமாள் கோவில். உப்பிலியப்பன் சாதாரண திருக்கோவில் அல்ல, நூற்றி எட்டு வைணவத்தில் மிக சிறப்பான கோவில். உப்பிலியப்பன் கோயிலுக்கு நீங்கள் போகலாம். சென்னை சே சென்னை பக்கத்தை எடுத்தீங்கன்னா, உங்களை பாண்டிச்சேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பூவரசங்குப்பம் இருக்குது, பரிக்கல் உளுந்தூர்பேட்டில் பரிக்கல் இருக்குது, அந்த லட்சுமி நரசிம்மர் இருக்காங்க. அது மூணு நேர்கோடில் இருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ப வரக்கூடிய பௌர்ணமி நாட்களில் திருவுடை, வடிவுடை, கொடி உடை, திருவுடை, வடிவுடை, கொடி உடை, இந்த மூணு அம்பாள் இருக்கார் பாருங்க. இந்த மூணு அம்பாள் கோயில் பௌர்ணமி வெள்ளிக்கிழமையாக வருதுன்னு வைங்க. பௌர்ணமி வெள்ளிக்கிழமையாக வந்தால் மிக அற்புதமாக இருக்கும். வெள்ளிக்கிழமையாக இருந்தால் பௌர்ணமியோடு சேர்ந்த வெள்ளிக்கிழமையில் ஒரே நாளில் அந்த மூணு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நினைத்த காரியம் எதையாவது ஒன்று நினச்சிக்கிறணும். தன் மகளுக்கு திருமணம் நடக்கணும், மகனுக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் இருக்கணும், இல்லை தொழில் நல்லா இருக்கணும். அப்படி ஏதாவது ஒன்று நினைத்து கொண்டால் நிச்சயமாக அதை நினைத்து வைக்கக்கூடியவள் வடிவுடை, திருவுடை, கொடி உடை. இது ரொம்ப மிகவும் வணக்கத்துக்குரிய அம் நடிகை, ஒரு நடிகை, சிரிப்பு நடிகர் வணக்கத்துக்குரிய அம்மா மனோரமான ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பௌர்ணமி, ஒரு மண்டலம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, நாற்பத்தெட்டு பௌர்ணமிக்கு அதை போயிருக்காங்க. அப்படிப்பட்ட திருத்தலமான அந்த வடிவுடை, திருவுடை, கொடிவுடமணி நீங்கள் நீங்கள் சேவிக்கலாம். நீங்கள் தரிசித்து வந்தால் நிச்சயமாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சனீஸ்வருடைய வக்கரம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பாதிப்பு குரு வந்து அதை காம்பன்சேஷன் பண்ணிடுவார். குரு வந்து உங்களுக்கு காம்பன்சேஷன் பண்ணிடுவார். இதில் மாற்று கருத்து அல்ல, நிச்சயமாக உண்டு. இதற்கும் நிச்சயமாக இந்த சனி வக்கரத்தினால் அவங்க அவங்களுடைய நட்பு கிரகத்திற்கு விட அவங்க அவங்களுடைய பகைப்பற்ற கிரகங்களுக்கு எதிரடை தன்மையாக இருக்கவங்களுக்கு நல்லது செய்யும். அவங்க உங்களுடைய சுய சாதகத்தை கணித்து கொண்டு நீங்கள் கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். தயவு செய்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறி இந்த பதிவினை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே இணைகின்ற தில்லைவாழ் நடராஜனே, திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், தில்லையம்பலம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.